ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்குங்க. வாங்க அஃப்ரூன் டைம்ஸோட டிப்ஸ் பார்க்கலாம். முதல் டிப்ஸு பாருங்கள், ஒரு காலி பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதில் நம்ம முட்டை தோல் தாங்க, முட்டை உடச்சி ஊற்றிட்டு நம்ம வச்சுருப்போம், வேஸ்ட்டு தான் ஆகும். அதில் ஒரு டிப் தான் பாருங்கள். நல்லா தூள் தூளாக உடச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்றும் இல்லை, மணி பிளான்ட்டுக்கு தான். ஒவ்வொருத்தருக்கு மணி பிளான்ட் சீக்கிரம் வளராது வீட்டுக்குள்ளே வச்சா. இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். இது எல்லா செடிக்கும் போடலாம். அதாவது டீ வடிகட்டுறோம்ல, அதை போட்டு நல்லா பிணைஞ்சி வச்சுக்கோங்க. ரெண்டையும் பிணைஞ்சி வச்சு மணி பிளான்ட்டுக்கு போட்டு பாருங்கள், சூப்பராக வளருங்க. அடுத்த டிப் பார்க்கலாம். வாஷிங் மிஷின் துணி போடும் போது லிக்விட் பத்தாட்டி சோப் பொடி போட்டால் இப்படி போடலாமாங்க. அரை கப் தண்ணி எடுத்துக்கோங்க. சோப் பொடி 10 ரூபா சோப் பொடி அதில் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தனியாக போட்டால் ஃபுல் ஆட்டோமேட்டிக்கில் போட்டோம்னா திட்டு திட்டாக நிற்கும். அதுக்கு இல்லாமல் இப்படி சோப்பொடி கப்பில் கலக்கி தண்ணியில் கலக்கி போட்டோம்னா சூப்பராக அழுக்கும் போகும். லிக்விடு கம்மியாக இருந்தால் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸு யூஸ் பண்ணி பாருங்கள். லிக்விட் அப்படி இப்போ சோப்புப்பொடி அப்படியே போட முடியாது, அதுக்குண்டான டிப்ஸ் தான் இது. பாருங்கள், நல்லா கலக்கிட்டு ஊற்றிருக்கேன். இதுக்கப்புறம் துணியை போட்டு பாருங்கள். துணி போட்டு லிக்விடு ஊற்றி துவைச்சி பாருங்கள், துணி அழுக்கும் போகும், லிக்விடும் கம்மியாக செலவாகுங்க. அவ்வளோதான். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. சாப்பாடு சூடு பண்ணுற டிப்ஸ் தாங்க. இட்லி சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. கீழ் தட்டு போட்டிருக்கோம், அதில் சாப்பாடு போட்டுக்கோங்க. சாப்பாடு கொஞ்சம் தான் இருந்துச்சு, நான் வீடியோக்காக போட்டு காமிக்கிறேன். எவ்வளோ சூடாகுது பாருங்கள். நம்ம நைட்டில் ஹாட் பாக்ஸில் போட மறந்துட்டோம்னா சாப்பிடும் போது கரெக்டாக இருக்கும். இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பார்த்தா எவ்வளோ ஆவி வருது, எவ்வளோ சூடாக இருக்குன்னே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள் சாப்பாடை. அடுத்த டிப்ஸ் வந்து நேந்திர பழம் தாங்க. குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு நேந்திரம்பழம் கொடுக்கணும். அதுக்குண்டான டிப்ஸ் தான். நேந்திரம்பழம் சாப்பிட மாட்டாங்க ஃபுல்லாக. அது பாருங்கள், தவாவை அடுப்பில் வச்சுட்டு நேந்திரம்பழத்தை குட்டி குட்டியாக அறுத்து போடுங்க. சூப்பராக இருக்குங்க. இப்படி செஞ்சால் நம்மளுக்கே சாப்பிட்ணுன்னு தோணும். இப்படி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்படி அறுத்து போட்டு 1/4 ஸ்பூன் சர்க்கரையும் கொஞ்சம் நெய்யும் ஊற்றி சூடு பண்ணி கொடுங்க. குழந்தைங்க ஃபுல்லாக ஒரு நேந்திரம்பழம் சாப்பிடுவாங்க. டெய்லி கொடுத்தோம்னா ஹெல்த்தியான ஃபுட்டு தாங்க இது. சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இது பூச்சி உருண்டைங்க. பீரோ குழியில் பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு போடுவாங்க. நேப்தலின் பால்ஸு சொல்லுவாங்க. அதுதான் எறும்பு வர்ற இடத்துக்கு இது போட்டு பாருங்கள். பாருங்கள், ஒரு பேப்பரில் வச்சு தட்டுங்க. நான் கீழே தட்டியிருக்கேன் வெளியேங்கிறனால. நல்லா பொடியாக நுணுக்கிக்கோங்க. பாருங்கள், வாசப்படியில் எவ்வளோ எறும்பு இருக்குது பாருங்கள். அந்த எறும்பு மேலே தூவி விட்டோம்னா உடனே எறும்பெல்லாம் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். எறும்பு போனதுக்கப்புறம் கூட்டி அந்த பொடியெல்லாம் எடுத்துருங்க. குழந்தைங்க தொடாமல் பார்த்துக்கோங்க. பாருங்கள், ஓடுறானுங்க எல்லாம். எறும்பு ஃபுல்லாக போயிடும். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். 5 நிமிஷத்தில் அத்தனை எறும்பும் போயிடுச்சு. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இதுதாங்க பாத்ரூம் பளபளன்னு இருக்கும். இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். 10 ரூபா சோப் பொடி போட்டிருக்கேன் டப்பாவில். அது கூடயே 10 ரூபாவோட ப்ளீச்சிங் பவுட்ரு போடுங்க. அது ஃபுல்லாகவே போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். குளிக்கும் நம்ம பாத்ரூம் கழுகும் போது தனித்தனியாக யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இதை கலந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் பாத்ரூம் கழுகிறதுக்கு. இது ஆப்ப சோடாங்க. 5 ரூபா பேக்கெட் ஆப்ப சோடா போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது மூணையும் போட்டு நல்லா ஒரு டப்பாவில் கலக்கி வச்சுக்கோங்க. கலக்கி வச்சுட்டு பாத்ரூம் கழுவி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக அழுக்கு போகும். நல்லா உப்பு தண்ணி கரை எல்லாமே போயிடும், பளிச்சுன்னு ஆகிடும். நம்ம ஆசிட்டோ ஏதோ ஊற்ற வேண்டிய தேவையில்லை. இது ஈஸியான டிப் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான்.